எனக்கு ஒரு வஞ்சம் தான். அவளுக்கு என்ன மரியாதை?
கீரை சாம்பார் இதெல்லாம் தேவையில்லை. காய்னா தேங்காய் கொடுக்கும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எம்மாடி. ஹாய்ண்ணா, வணக்கம்ண்ணா. சானா அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் சகோதரி. ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சரி, டவர் கிடைக்க மாட்டேங்குது, விட்டு விட்டு வருதா?
அவள்தான்.
அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஹாய்ங்க, ஹாய்ங்க.
அவன் தான் ஒரே அப்பா ஆத்தால பொண்ணு தேடி பையன் தான். அவன் தான் நேரில் வந்து நிற்கலாம்ல புண்டாமாவன். அவன் தான் வரமாட்டானே அவன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இதுதான் எங்கள் தெரு ஃபுல்லாக கீதா.
அவன் வரமாட்டானா? அவன்
இதுதான் எங்க
அவன் நம்மளே தான் வருவான் தேவடியா பையன்.
இது எங்கள் பெரியம்மா வீடு, அது எங்கள் வீடு, எங்கள் தெரு. இங்கே தான் நாங்கள் கடை, இங்கே தான் உட்காந்து பேசுறதுக்கு ஒரு இடத்துல மீட்டிங் போகிற இடம். இது ஜெராக்ஸ் கடை. இப்போ அவங்க வந்து ஜெராக்ஸ் கடை அங்கே வச்சுட்டாங்க எங்கள் அக்கா வீட்டில்.
நான் வீடு பூத்தா அவன் பொண்டாட்டி பிடிச்சி அடிக்கிறீங்க. அப்ப கூட அந்த தேவடியா பையனுக்கு ரோசம் வர மாட்டேங்குது. அவனெல்லாம் நம்ம என்னடா பேசுறது? ஒன்றும் இல்லை. என் பொண்டாட்டி அவன் சித்தம்மக்காரன் அடிச்சதுக்கே நான் கேரளாவிலேருந்து கிளம்பி வந்து அவன்கிட்ட போய் சண்டை வாங்கினான்.
ஊருக்கு எப்போ வந்தீங்க?
யார் வெளியால எவனும் அடிக்கல, சித்தம்மக்காரன் தான் அடிச்சது.
ஊருக்கு நான் காலையில் தான் வந்தேன். நான் 5 மணிக்கு வந்தேன்.
அதுக்கே நான் அங்கிருந்து வந்து கிளம்பி வந்து நான் அவன் சித்தம்மக்காரனே சண்டை வாங்கினான். இந்த தேவடியா பையன் நாங்க எங்களுக்கும் அவனுக்கும் நான் சம்மந்தம்.
காலையில் 5 மணிக்கு தான் வந்தேன். வந்துட்டு அப்படியே யாருமே இல்லை, எல்லாம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அது கோயில். ஊர்ல வித்தியாசமா, ஊர்ல என்ன வித்தியாசமா இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். தோசை தான். அம்மா மாவாட்ட போயிருந்தாங்க, இப்பதான் வந்தாங்க. ஆட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. இனிமேல் தான் தோசை சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
டவர் கிடைக்கலையா? டவர் தெரியலையா? என்ன சொல்ற?
வோடஃபோன் தான்.
எங்க யார் யார் எங்க ஓட போந்தா எதுன்னு கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு பையன் தான் கிடைக்குது.
ரொம்ப நன்றிங்க.
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரு போல. ஆமாங்க, ஆமாங்க. எனக்கு எங்க ஊருக்கு வந்தாதாங்க சந்தோஷம். இங்கே தான் நாங்கள் ஜாலியாக இருப்போம். நான் எந்த தெரு எப்படி இருப்பேன்னா, எங்கள் தெருவில் எப்பவுமே ஆளுங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாம் இப்போ சாப்பிட போயிருக்காங்க. இன்னும் வரல, ஆளுங்க நிறைய பேர் வரல. லைக் போட்டது ரொம்ப நன்றிண்ணா.
ஆமா.
இதுதான் தண்ணி பைப்பு. வீட்டுக்கு ஒரு பைப்பு இருக்குது. ஆனால் இது தெரு பைப்பு. தெரு பைப்பு காலைல வரும் தண்ணி. 3 மணிக்கு விடுவாங்க. 3 மணிலேருந்து இங்கே தண்ணி பிடிப்பாங்க. ஒரு எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு தெரு கூடுவாங்கல்ல, அப்போ டெய்லியும் பிடிக்கிறவங்க இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். தண்ணி வராத அன்னைக்கு வராதவங்க இங்கே வந்து பிடிச்சிக்கலாம்.
அங்க ஏம்மா நேரத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க?
இறங்குறதே ஆளுங்க இறங்குறதே ட்ரெயின் நவர நவர ஆளுங்க ஏறிட்டு. இங்க நைட்டு எனக்கு 10, 10:30 ஆயிடும்.
நிகழ்ச்சி ஊரில் வைக்கலைங்க. அது எப்படி சொல்கிறதுன்னா, இந்த டைம் வைக்கல, அடுத்த வருஷம் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த டைம் யாரும் சரியா பசங்களாம் குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா, அதனால சரி இந்த டைம் வேண்டாம், அது கொஞ்சம் தடுக்கிறதுக்கு அவ்வளோ யாரும் இது வரல, அதனால அடுத்த வருஷம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறீங்க? எங்கேயும் போகலைங்க, சும்மா அப்படியே நடக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நவீன், இதே தங்களை காண நான் தவமாக இருக்கிறேன். அப்படிங்களா? வாங்க வாங்க. உங்கள் அண்ணன் ஊரில் இருக்காங்க நவீன் தான். எங்கள் அண்ணன் வந்துட்டார். கலை அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம்மா. வணக்கண்ணா, வணக்கம், இரவு வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுண்ணா. ஊருக்கு வந்திருக்கேண்ணா நான். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா? இருட்டா இருக்கு கொஞ்சம், லைட் வெளிச்சத்துக்கு போனால் தெரியும். சாப்பிட்டீங்களா? அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க வாங்க.
அவர் ஊர்ல இருக்காரு, நான் ஊர்ல இருக்கேன், அம்மா வீட்டுல இருக்கேன். ஆமாண்ணா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ராவலன்ட்ட பின்ன பய உள்ளே கூட
நம்ம ஆள் இருக்கணும்.
உங்களை பார்த்தேன். சரிண்ணா சரிண்ணா. இதாண்ணா நம்ம வீடு.
ஒரு வந்து நிலம்
அது அம்மா வந்துட்டு இருக்காங்க. அது பக்கத்துல தங்கச்சி அவங்க வந்துருக்காங்க. இது பெரியப்பா வீடு. அதுதான் நம்ம வீடு. அம்மா உட்காந்து பேசிட்டு மச்சான் கிட்ட நேத்து பேசுனேங்க. அப்படியாண்ணா? சுத்துதே. இதுதான் நம்ம ஊர் தெரு. இதுதான். இது பெரியப்பா வீடு. இது வந்து நம்ம வீடு அந்தாண்ட இருக்குது. அது உட்காந்துட்டு இருக்காங்க. அது நம்ம வீடு. அந்தாண்ட சித்தப்பா வீடு. மச்சாங்கிட்ட நேற்று பேசுனீங்க அப்படிங்களா? சரிண்ணா. நேற்று, ஆமாம், நேற்று தான் பேசியிருந்தாரு. நான் உடம்பு முடியல படுத்துன்ட்டேன். உங்கள் பொங்கல் வீடியோ பார்த்தேன். அப்படியாண்ணா? இது வந்து ஜெராக்ஸ் கடை. நம்ம வீட்டுக்கு முன்னாடி கடை, ஜெராக்ஸ் கடை. அங்கே தான் மீட்டிங் போடுவோம். இந்த இடத்துல தான் மீட்டிங் போட்டு லைனாக உட்காருவோம் எல்லாம். இன்றைக்கி யாரும் வரல. எல்லாம் அவங்கவுங்க ஞாயிற்றுக்கிழமைன்றதால வெளியில் போயிட்டாங்க, கோயிலுக்கு அங்கங்கே போயிட்டாங்க. யாரும் இல்லை. நாளைக்கு வருவாங்க. எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்கா? அது ஒரு தெருவு, அங்கே ஒரு தெருவு, இந்த சைடு ஒரு தெரு. இது நம்ம தெரு. இதுதானே ஊர். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. உங்கள் அண்ணி இன்னும் எல்லோரும் இருந்தாங்க, நன்றாக இருந்தது. ஆமாம் அண்ணா, அவங்க அண்ணி கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. மேலே இருக்க அண்ணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அக்கா ஊருக்கு போயிருக்காங்க. பையன் காலேஜோட ஒசூர் வரைக்கும் போயிருக்காங்க. நான் தான் இந்த டைமில் வந்து இதுவாயிடுச்சு. பொங்கல் எப்படி நன்றாக கொண்டாடினீங்களா? ஆ, கொண்டாடினோண்ணா. அங்கே ஊரில் சாமி கும்பிட்டு இங்கே வந்து ஒரு நாள் தான் இருந்தோம். மறுநாள் கிளம்பிட்டோம். பூ ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி, ஒரு வேலை இருந்ததுனால நான் மட்டும் இன்றைக்கி வந்தேன். சரி, 2 நாள் முடிஞ்சிடும் வேலை, அது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம விட்டு கொடுக்க முடியுமா? நல்லா இருந்தாலும். இங்கே தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே சின்ன வயசாக இருக்கும்போது இது வந்து வீடு மெத்த வீடு கிடையாது. ஃபஸ்ட்டு இருந்த வீடு வந்து ஓட்டு வீடு. பசங்க எல்லாம் சென்னையில் இருக்காங்க போல். ஆமாண்ணா, ஒரு ஊரில் இருக்காங்க. நான் ஒரு வேலையாக வந்தேன். இன்னும் நாளைக்கு இல்லை, நாளைக்கு மறுநாள் கிளம்பிடுவோம். 2 நாள் கிளம்பிடுவேன் நான். ஓட்டு வீடு அந்த இது ஃபஸ்ட்டு ஓட்டு வீடு. ஹலோ ஹாய்ங்க. ஓட்டு வீடு. அப்புறமா அந்த ஓட்டு இது ரெண்டாவது இன்னொரு நம்ம சிமெண்ட் ஓடு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் மெத்த வீடு கட்டியிருக்காங்க. நன்றாக இருக்குது நம்ம ஊர். ஆமாண்ணா, இது நல்லா இருக்கும். காலையில எல்லாம் தண்ணி பிடிக்க எல்லாம் வருவாங்க. இந்த இடத்துல தான் தண்ணி பிடிப்பாங்க. காலையில் குளிர்லன்னு கூட பார்க்க மாட்டாங்க, வந்து தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க. தெருவுக்கு தெரு ஒரு பைப்பு இருக்கும். இங்கே ஒரு பைப்பு இருக்கும், அப்புறம் அங்கே ஒரு பைப்பு இருக்கும். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். அம்மா செஞ்சு வச்சுட்டாங்க. நான் இங்கே அத்தைக்கிட்ட பேசியிருந்தேன். அதுக்குள்ளே போய் மாவு ஆட்டின்னு வரேன்ட்டு போனாங்க அம்மா. இப்போ தான் வந்திருக்காங்க. கூப்பிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமே அப்படின்ட்டு தான் போய் சாப்பிட்ணும். ஊருக்கு வந்தாவே உட்காந்து பேசிட்டோம். அதுவும் எங்கள் அக்காலாம் இருந்தால் பேசுவோம். நாங்களாம் இல்லை. அதனால் நான் வந்தது தெரியாது அக்காவுக்குலாம். ஐங்க ஐங்க அக்காவுக்கு தெரியாதுன்னா வந்துட்டுருக்கோம் கொல்லையிலேருந்து. அது ஒசூர் போயிருக்குன்னு சொன்னாங்க, தெரியல போயிருக்கா இல்லையான்னு.
நாளைக்கு கண்டிப்பாக வருவாங்க. நாளைக்கு அவங்க அங்கே கடைக்கு போயிட்டு எதுனா மதியத்துக்கு மேலே வந்தால் வருவாங்க. காலைல வர மாட்டாங்க, மதியத்துக்கு மேலே வந்தால் வருவாங்க. அப்படியே லைக் போட்டுருங்க எல்லாம். ஒரு ஆள் கூட இல்லை, எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. நான் மட்டும்தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னென்ன சாப்பிட்டீங்க கலையண்ணா? என்ன சாப்பாடு? நல்லதம்மா, பார்த்து பத்திரமா இருக்கும். எல்லாரும் கேட்டதாக சொல்லுங்க. கண்டிப்பாக நான் நாளைக்கு வருவாங்க. நாளைக்கு நைட்டு சாயங்காலம் கூட நான் ஒரு லைவ் போடுறேன், அவங்கள வச்சுட்டு போடுறேன். இங்கே வந்தால் வருவாங்க. நான் வந்து தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதுதான் இது, வேற ஒன்றும் இல்லை. அண்ணி இப்போ தான் சாயங்காலம் கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, தாண்டிப்படி வரைக்கும் போயிருக்காங்க. இன்னொரு அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. நான் வந்தது யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சிருந்தா எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. சந்துருவும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், காது குத்துக்கு போயிருக்கான், திருப்பத்தூர் போயிருக்கான் அவன். அவனும் இன்னும் வரல, வந்திருந்தா ஓடியாந்துட்டு இருப்பான் நேரம். அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா. சுண்டக்காய் வத்தல் ரசம். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு குருமாண்ணா, தோசை ஊத்துறேன்னாங்க அம்மா. எனக்கு இங்கே வந்தால் அம்மா வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம கிராமத்து இதில் வைப்பாங்க இல்லையா, அது செய்ய சொன்ன அம்மாவை, அதான் செஞ்சுருக்காங்க. செஞ்சுட்டு முன்னே கூப்பிட்டாங்க சாப்பிடுவாம்மான்னு. சரி இருமா வரேன் அப்படின்னா, அப்புறம் அதுக்குள்ளே அவங்க போய் மாவாட்டிட்டு வந்து இப்போ தான் உட்காந்தாங்க. போய் சாப்பிட்ணும். நவீன் அதுக்கப்புறம் வரல. உங்கள் அண்ணன் இல்லாததுனால வரலையாண்ணா நவீன் அண்ணா? சாணண்ணா அதுக்கப்புறம் வரவே இல்லை. வேலைலாம் எப்படிண்ணா போகுது கலையண்ணா? இங்கே குளிர் இல்லை இப்போ வந்து ஊரில் குளிர் எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு போன பொங்கலுக்கு வரும்போது தான் செம்மையாக குளிர்ச்சி. இப்போ குளிர் அது மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருக்குது. இதுதான் கோயில், மாரியம்மன் கோயில். நேராக இருக்குல்ல நம்ம வீட்டு தெருவுலேருந்து நேராக மாரியம்மன் கோயில். காலையில் எப்பயுமே மார்கழி மாதம் போடுவாங்க, ரேடியோ போடுவாங்க. அந்த ரேடியோ போட்டு தான் நான் வீடியோ எடுத்து போட்டு காப்பிரைட் வந்துச்சு, அதை டெலீட் பண்ணிட்டேன்.
அது பக்கத்துலேயே காமாட்சி அம்மன் கோயில் கட்டுறாங்க இப்போ. அந்த பக்கத்துலேயே, அந்த கோயில் பக்கத்துலேயே காமாட்சி அம்மன் கோயில் கட்டுறாங்க இப்போ. இது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. சந்தோஷம், ஒரு நாளைக்கு எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட வேண்டும். அந்த கடவுள் என்று நம் அனைவரையும் நன்றாக சேர்ப்பார் பெரிய. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா. பாகம் நீங்க வாங்க, டெல்லியிலேருந்து வாங்க, அப்ப பார்த்துக்கலாம்.
மெடிக்கல் காமிக்குதான் பாரு.
அதோ இருக்கு பாரு அந்த லாஸ்ட்ல. யாருக்கு?
ஸ்ட்ரைட்டா போயா, லெஃப்ட் எடுங்க. லெஃப்ட் எடுத்தா அந்தாண்ட இருக்கும் ரெண்டாவது லெஃப்ட் வரும்.
அம்மா, தோசை ஊத்து வரேன். ஆ சரிண்ணா, பாய்ண்ணா, பாய்ண்ணா. நானும் போகிறேன், போய் சாப்பிட்டுட்டு காலையில் லைவ் வரேன். பாய்ங்க. சாப்பிட்டு எல்லாம் பத்திரமா இருங்க. எல்லாருக்கும் எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கிராமம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. பிடிச்சா அப்படியே லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைண்ணா, இனிமே தான்ண்ணா சாப்பிடுங்க. சரிங்கண்ணா. அம்மா தோசை ஊற்ற போகிறாங்க. சரி, போய் சாப்பிட்டுட்டு படுக்கிற, காலையில் வரேன் லைவுக்கு. இன்னும் வந்ததுலேருந்து கொஞ்ச நேரம் போய் படுத்து தலைவலின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் நைட் தூக்கமே சரியே இல்லை. சரி, போய் கொஞ்ச நேரம் போய் படுக்கலாம். காய் யாருது?
இந்த அந்த இவன் குடுத்துட்டு போனாங்க குமுதி அவங்க அத்தைக்காரி.
அது வராங்க ஆட்டுது.
அது கௌரி பார்க்கறதுக்கு போய்க்கிறாங்க, தக்காளி வாங்க இங்க வச்சுட்டு படுத்துருக்கு.
வராங்க வராங்க
உள்ள எடுத்துன்னு வச்சுறேன்.
வராங்கம்மா, வராங்க இரு.
தோசை ஊத்துறாங்க.
நன்றி அம்மா. சரிண்ணா, நன்றிண்ணா. ம்.
சும்மா உக்காந்தாங்க. சரி சரி. வாங்க வந்து உக்காந்து சாப்பிடுப்பாங்களா?
அம்மா, காய் வண்டி வாங்குறியா?
வெங்கட்டே, வெங்கட்டே, எலி வரப்போது உள்ள. கதை கேட் சாத்திக்கோ. அப்பா எங்க போயிடுச்சா? சாப்பிட்டியா? சரி சரி. செல் வேணுமா? ம், சரிப்பா. கதவு சாத்து, எலி கிளி உள்ள வரப்போகுது. இங்க காய் வண்டி வந்திருக்கு, காய் வாங்குறாங்க எல்லாம். தெரியுதுங்களா?